என் அன்பு குழந்தையே, நான் அனுப்பிய மலரை தொட்டு உன் மனதில் நினைத்த காரியத்தை என்னிடம் ஒரு முறை நீ இப்பொழுது சொன்னால் போதும். உன் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்தும் அந்த விருப்பத்தை நிறைவேற்றியும் நான் நிச்சயம் தருவேன். உன்னுடைய பிரார்த்தனைகள் இன்று உன் நாவினால் சொல்லப்பட்டு என்னுடைய செவிகளால் இப்பொழுது கேட்கப்பட்டால் அது சர்வ நிச்சயமாக என்னால் நிறைவேற்றி கொடுக்கப்படும் என்பது விதியாக இருக்கின்றது. நீ செல்லுகின்ற பாதையில் உன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனைகளை நீ சந்தித்து கொண்டிருக்கின்றாய், எவ்வளவு தடைகளை தாண்டி வந்து கொண்டிருக்கின்றாய் என்று எனக்கு தெரியும். எந்த ஒரு தயக்கமும் குழப்பமும் இல்லாமல் தொடர்ந்து உன்னுடைய பயணம் இருக்குமேயானால் மிகப்பெரிய வெற்றி உனக்கு கிடைக்கவும் செய்யும். மாற்றங்கள் இன்னும் ஏற்படவில்லையே என்று மாற்றத்திற்காக காத்திருக்கும் உன்னுடைய வாழ்வானது மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கக்கூடிய நேரம் இப்பொழுது வந்து விட்டது. உன் மனதிற்கு பிடித்த விஷயங்கள் எல்லாம் இனி நடக்கப் போகின்றது. நான் உன்னோடு இருப்பது மிகவும் நலமான ஒன்று. உன் வாழ்க்கையில் நீ எவ்வளவு பிரச்சனைகளை சந்தித்தாலும் அதையெல்லாம் துச்சமென கடந்து வரக்கூடிய நிலை என்னுடைய வழிகாட்டுதலின் மூலமாக உனக்கு கிடைத்து கொண்டே உள்ளது. உன்னுடைய குறைகள் என்ன, நிறைகள் என்ன என்பதை சரியாக தெரிந்து வைத்துக்கொண்டு அதற்கு ஏற்றாற்போல உன்னுடைய வாழ்க்கை முறையை நீ கொண்டு சென்றால் நலம் நிறைந்ததாக இருக்கும். உன்னுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன என்பதை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற்போல உன்னுடைய சூழ்நிலைகளை நீ அமைத்து கொண்டால் உன் வாழ்விற்கு நலம் நிறைந்ததாக இருக்கும். தோல்வி என்கின்ற பயத்தில் முயற்சி எதுவும் செய்யாமல் இருப்பது வீணான ஒன்று. வெற்றியோ தோல்வியோ எது கிடைத்தாலும் அது வாழ்விற்கு ஏற்புடையது என்று நினைத்து முயற்சியை நீ செய்ய ஆரம்பிக்க வேண்டும். உன்னிடம் அறிமுகம் இல்லாத நபர்கள் வந்து பேசினால் அவர்களிடம் சந்தேகத்தை, எந்த ஒரு பயத்தையும் ஏற்படுத்தி கொள்ளாமல், சந்தேகத்தை ஏற்படுத்தி கொள்ளாமல் நான் தான் வருகின்றேன் என்பதை தெரிந்து கொள். பிறர் மூலமாக நான் உன்னோடு பேச ஆரம்பிக்கின்றேன். உன்னுள் இருக்கக்கூடிய சந்தேகங்களை எல்லாம் முழுவதுமாக விட்டொழித்துவிட்டு உன் மனதை திறந்து பகிர கற்றுக்கொள். உன் மனம் விட்டு பேசி பழக கற்றுக்கொள். ஏதாவது அதனால் தீமை ஏற்பட்டு விடுமோ என்கின்ற பயம் உன் வரும் நாட்களில் உனக்கு ஏற்படலாம். ஆனால் அந்த பயத்தை எல்லாம் நீ விட்டொழித்து விடு. வரும் நாட்களில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் உன் மனதை திறந்து பிறரிடம் பேசு. அதற்கான தீர்வும் கிடைத்துவிடும். தெளிவாக ஒன்றை தெரிந்து கொள். பிரச்சனை என்பது எப்பொழுதுமே இருந்து கொண்டேதான் இருக்கின்றது. ஆனால் ஒவ்வொரு பிரச்சனைகளையும் சமாளிப்பது என்பது திறமையான ஒன்று. அதை நீ திறமையாக கைதேர்ந்து கற்றுக்கொண்டு விட்டாய். அத்தனையையும் சமாளித்து உன் முயற்சிக்கான வெற்றியை பெற்று உன் வாழ்க்கையில் நீ முன்னேறி காண்பிப்பாய்.
எது உன்னை தேடி வந்த பொழுதிலும் அதை நலம் நிறைந்ததாக ஏற்றுக்கொள். உனக்கு தகுதி இருப்பதால் அது உன்னை தேடி வருகின்றது. அது உணவானாலும் சரி, பொருளானாலும் சரி, அது வெற்றியின் அடையாளமாகத்தான் இருக்கும். என் அன்பு குழந்தையே, உனக்குள் இருக்கக்கூடிய கலக்கங்கள் எல்லாம் தீர வேண்டும். உன்னுடைய தூய்மையான மனம் எப்பொழுதும் எந்த ஒரு கலக்கத்திற்கும் உட்படக்கூடாது. யார் என்ன சொன்னாலும் சரி, நினைத்தாலும் சரி, உன்னுடைய பாதையில் நீ என்னென்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதை உறுதியாக செய். நன்மையோ தீமையோ அவரவர் செய்கின்ற செயல்களுக்கு உண்டான பலன் அவரவர்களுக்கு கிடைக்கும். நீ செய்கின்ற நன்மை உன்னை காக்கும். உன்னுடைய அன்பு யாருக்கு பலம் நிறைந்தது, யாருக்கு பலவீனமாக இருக்கின்றது என்பதை வரும் நாட்களில் நீ தெரிந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, எந்த விஷயங்கள் எல்லாம் உன்னை கண்ணீரை வரவழைக்கின்றதோ அந்த விஷயத்தில் சற்று மௌனத்தை காத்துக்கொள். உன் மனதை அமைதிப்படுத்திக்கொள். நிதானமாக சிந்தித்து செயல்படுவதன் மூலம் உன் கண்ணீரை எல்லாம் புன்னகைகளாக நீ மாற்றிக்கொள்வாய். எல்லா விஷயங்களுக்கும் காரணம் நிச்சயமாக உண்டு. நான் உன்னிடம் சில விஷயங்களை கொண்டு வந்து காண்பிப்பேன். அது எதில் உனக்கு சரி என்று படுகின்றதோ அதை நீ தேர்வு செய்து பெற்றும் கொள்வாய். என் அன்பு குழந்தையே, காலத்தின் கணக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அகங்காரத்தின் உச்சியில் யார் இருந்தாலும் அவர்களுடைய நலன் என்பது ஐயத்திற்கு உரியது. நான் என்ற அகங்காரத்தை விட்டொழித்து விட்டு எவன் ஒருவன் இருப்பானே ஆகினும் அவனுடைய வாழ்க்கை சிறப்பாக மாறக்கூடிய தகுதியை அக்கணமே பெற்றும் விடுகின்றது. எந்த ஒரு கடினமான காரியமாக இருந்தாலும் என்னுடைய வழிகாட்டுதலின் பேரில் நீ சுலபமாக முடித்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, தேவையான விஷயங்கள் எல்லாம் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். மகத்தான உதவிகள் எல்லாம் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். உன் வாழ்க்கை இனி கொண்டாடி மகிழக்கூடிய வாழ்க்கையாக மாறும். விழிப்போடு இருந்து யோசித்து பல முயற்சிகளில் நீ வெற்றி பெறுவாய். யாரிடமும் பெரிதளவில் குறைகளை காணாமல் அவர்களுடைய நிறைகளை பெரிதாக நினைத்து அவர்களோடு ஒன்றி அன்பாக பாசமாக வாழ்ந்து பார். அவர்களுக்குள்ளும் மாற்றம் ஏற்படத் தொடங்கும். எதிரியாக இருந்தவர்களெல்லாம் நண்பர்களாக மாறிவிடுவார்கள். பகை என்ற ஒன்று உன்னிடத்திலிருந்து எப்பொழுதும் புறப்படாது, உன்னை நோக்கியும் வராது. உன்னுடைய மென்மையான குணம் பலருக்கு பிடித்தே இருக்கின்றது. அந்த மென்மையான குணத்திற்கு தான் நான் உன்னோடு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன். உன்னுடைய மனதிற்குள் இருக்கக்கூடிய வலிகளையும் வேதனைகளையும் கடந்து வா. அத்தனை வலிகளையும் வேதனைகளையும் சந்தோஷங்களாக மாற்றிக்கொள். எது நடந்தாலும் நான் சந்தோஷமாக தான் இருப்பேன். என் சாயி என்னை நலமாக வாழ வைப்பார் என்ற நம்பிக்கையோடு இரு. அந்த நம்பிக்கை தானாகவே உன்னை வாழ வைத்துவிடும்.
என் அன்பு குழந்தையாகிய நீ சில யூகங்களை எல்லாம் மனதிற்குள் வைத்து கொண்டு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கின்றாய். கற்பனை நிலையிலே வாழ்வதை காட்டிலும் களத்தில் இறங்கி நிஜத்தில் வாழ்ந்தால் நலமானதாக இருக்கும். காலம் அனுமதிக்காதவரை நாம் எதையும் கற்றுக்கொள்வது இல்லை. காலத்தின் அனுமதியோடு அனைத்து விஷயங்களையும் கற்று தேர்ந்து கொள்கின்றோம். அவைகளே சக்திகளாக செயல்படவும் தொடங்குகின்றது. திருப்தி இல்லாத வாழ்க்கையை வாழ்கின்றோமே என்று கஷ்டப்படுவதை காட்டிலும் கிடைத்திருக்கின்ற வாழ்க்கையில் திருப்தியை காண்பது என்பது புத்திசாலித்தனமானது. உன்னை காக்கும் சக்தியாக நான் இருக்கின்றேன். என் அன்பு குழந்தையை, எல்லா காலமும் நான் உன்னோடு இருப்பதால் எந்த ஒரு மனக்குழப்பமும் இல்லாமல் உன்னுடைய அழகான முகம் எப்பொழுதும் வெளிப்பட வேண்டும். வாழ்க்கையின் புரிதல் என்ன என்பதை இனி வரும் நாட்களில் நீ முழுமையாக புரிந்து கொள்வாய். உன்னை சுற்றி உனக்கு பிடித்த விஷயங்கள் நடப்பதை பார்த்து ஆச்சரியப்படுவாய். நினைவில் நான் இருப்பதால் உன் வாழ்வில் சந்தோஷமும் நிலைத்து இருக்கும். உனக்கான வாய்ப்புகளை எல்லாம் முழுமையாக பெற்று அதற்கான வெற்றியை சந்தோஷமாக அனுபவிப்பாய். இன்னும் அதிகமாக நான் உன்னோடு நெருங்கி வருவேன். என்னுடைய குரல் உன்னுடைய செவிகளில் இன்று கேட்டிருக்குமே ஆனால் உன்னுடைய பிரார்த்தனையும் என்னுடைய செவிகளில் கேட்டிருக்கும். அதை நிறைவேற்றக்கூடிய நேரம் இப்பொழுது வந்து விட்டது. மகத்தான பல காரியங்களை உன்னுடைய வாழ்க்கையில் நான் நடத்தி கொடுக்கக்கூடிய நேரம் இதுதான். இயற்கையோடு ஒன்றி வாழ பழகு. உன் வாழ்க்கை அழகாக மாறிவிடும். உன்னுடைய திறமைகள் அளவற்றதாக இருக்கின்றது. அந்த திறமைகளின் வெளிப்பாடு மிகப்பெரிய வெற்றியை உன் வாழ்வில் கொண்டு வந்து சேர்க்கும். நல்லது நடக்கும்.